வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, ரூத் புத்தகம் கூறும் மீட்பின் செய்தி என்ன? ரூத் என்ற பெண்மணி தான் மீட்கப்படுவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் என்ன என்பதை சிந்திப்போமா?
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ரூத் புத்தகத்தில் மீட்பு இல்லையெனில் ரட்சிப்பு ஓர் அன்பு சரித்திரமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த சரித்திரமானது முதலாம் அதிகாரத்தில் கெட்டழிந்த ஒரு குடும்பத்தில் ஆரம்பிக்கிறது. பெத்லகேமிலே பஞ்சம். ஆகவே ஒரு மனிதன், ஒரு ஸ்திரீ இரண்டு ஆண் பிள்ளைகளுடன் மோவாப் தேசத்திற்கு போகிறார்கள். மோவாபில் வாழ்க்கை அவர்களுக்கு கடினமாயிருந்தது. நகோமி தன் கணவனையும் தன் இரண்டு குமாரரையும் இழந்து விடுகிறாள். மரிப்பதற்கு முன்பாக இந்த இரு குமாரரும் மோவாபிய ஸ்திரீகளை மணம் செய்திருந்தார்கள். ஒருத்தியின் பெயர் ஓர்பாள், மற்றவளின் பெயர் ரூத். இக்கதையின் மைய நபர் ரூத் ஆகும். ஓர்பாள் மோவாப் தேசத்தில் இருந்துவிட்டாள். ரூத் தனக்கு தன் மாமி நகோமி மீதுள்ள கடமை உணர்ச்சியின் பொருட்டு ஓர் நம்பிக்கையின் உறுதிமொழி கொடுக்கிறாள். இவள் தான் திருமணம் செய்து கொண்ட போது தன் கணவன் மக்லோன் மூலம் ஒரு விசுவாசியாக மாறியிருக்கக்கூடும். ஆகையால் தான் இந்த இரண்டு ஸ்திரீகளும் பெத்லகேமிற்கு திரும்பி போகிறார்கள். தேவனுடைய பிள்ளை வீட்டிற்கு திரும்பி வரும் நிகழ்ச்சியாக நகோமி இங்கு சித்தரிக்கப்படுகிறாள். கெட்ட குமாரன் நான் என் தகப்பனிடத்திற்கு திரும்பி போவேன் என்று தீர்மானித்ததைப் போல் நகோமி பெத்லகேமுக்கு திரும்ப தீர்மானிக்கிறாள். அவள் திரும்பி வந்தபோது கர்த்தருடைய கிருபை அவளுக்கு காத்திருந்தது. கர்த்தர் அவருடைய அன்பையும் கிருபையையும் நகோமிக்கு பல விதங்களில் அறிய பண்ணுகிறார். ரூத்தின் புத்தகத்தில் காணும் மோவாபிய தேசத்தைச் சேர்ந்த மருமகள் கர்த்தருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவள் அல்ல. ரூத் தன் மாமி நகோமியுடன் பெத்லகேம் திரும்பின போது நடந்த சம்பவங்கள் நம்முடைய ரட்சிப்பையும் நம்முடைய மீட்பையும் சித்தரிக்கிறதா இருக்கிறது. தேவன் தமது கிருபையை அவளுக்கு காட்டினார் என்று சொன்னோம். அது எப்படியெனில், முதலாவது அவள் கதிர்களை பொறுக்கிக் கொள்ள வயலுக்கு செல்கிறாள்.
லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்களில் காணப்படும் தேவ கட்டளை, பயிரை அறுக்கும்போது சிந்தி கிடப்பதை பொறுக்காதிருங்கள். கதிர்களை கொய்யும் போது ஒன்று விழுந்துவிட்டால் அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். அவர்கள் எல்லா திராட்சை பழங்களையும் அறுத்துவிடக்கூடாது. வயலின் ஓரங்களில் இருப்பதை அவர்கள் அறுக்கக்கூடாது. சிந்தப்பட்ட இவைகள் எளியவர்களையும் ரூத்தை போன்ற அந்நியரையும் சேரும் என்று கூறுகிறது. ரூத் இந்த கட்டளையை அறிந்திருந்தாள். ஆகவே ஆகாரத்திற்காக கதிர்களை பொறுக்கப் போனாள். ரூத்தின் புத்தகம் ஒரு சுதந்திரவாளியின் மூலமாக மீட்பின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. ரூத்தின் மாமி நகோமிக்கு ஒரு சுதந்திரவாளி இருந்தான். அவன் பெயர் போவாஸ். ரூத் அறுக்கிறவர்களின் பிறகே பொறுக்கிக் கொள்ளப் போன வயல் எலிமெலேக்கின் வம்சத்தனாகிய போவாஸ் உடையதாய் இருந்தது என்று இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. இது தற்செயலாய் நடந்த நிகழ்ச்சியா என்ற கேள்வி நமக்குள் எழும்புகிறது. மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தை திருப்பினால் அங்கொரு உண்மையை கண்டுபிடிக்கலாம். அதாவது போவாஸ், ரூத் ஆகிய இருவரின் பெயரும் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் இடம்பெற்றுள்ளது. இவர்களுடைய மன உறவு வரப்போகிறவரான மேசியாவுக்கு முன்னோடியாக அமைந்திருக்கும் என்பதை கர்த்தர் அறிந்திருந்தாரா அல்லது எதேச்சையாய் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியா என்று சிந்தித்து பார்த்தால் இது திட்டவட்டமாக முன்குறிக்கப்பட்டது என்று அறிகிறோம். ரூத் போவாஸிற்கு சொந்தமான வயலுக்கு போனாள். அப்போது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோட இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள். இது முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இடையே உள்ள நல்ல உறவு முறையை காண்பிக்கிறது. நம்முடைய வேலை ஸ்தாபனங்களிலும் நாம் இப்படி கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி வேலையை ஆரம்பித்தால் மிக நன்றாயிருக்கும் அல்லவா? ஐந்தாம் வசனத்தில் போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்டிருந்த தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான். ரூத் ஓர் அழகான பெண். ரூத் என்ற சொல்லுக்கு அழகு அல்லது ரோஜா மொட்டு என்று அர்த்தம். அவள் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் மிக அற்புத அழகுள்ளவளாயிருந்தாள். போவாஸ் ரூத்தை பார்த்தபோது முதல் பார்வையிலே அவள் மீது மிகுந்த அன்பும் கருணையும் கொண்டான். ஆகவே அவன் கண்காணியிடத்தில் விசாரிக்கிறான். கண்காணியும் அவளை பற்றிய முழு விவரத்தையும் அளிக்கிறான். அவள் ஒரு எபிரேயனை மோவாப் தேசத்தில் திருமணம் செய்து கொண்டதையும் அவன் மரித்து போன பிறகு தன் மாமி நகோமியோடு வந்துவிட்டதையும் எடுத்து சொல்கிறான். மேலும் ரூத் அந்த எபிரேயனை திருமணம் செய்து கொண்ட போதே ஒரு விசுவாசியாக மாறிவிட்டாள் என்பதை தெளிவாக போவாசிடம் சொல்கிறான்.
எட்டாம் ஒன்பதாம் வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ. ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம். இங்கே போவாஸ் நான் உன்னிலே விருப்பம் கொண்டிருக்கிறேன் என்று தெளிவுபடுத்துகிறான். இங்கே காரியங்கள் அதிக வித்தியாசமாக மாறிப்போயிற்று. அவளுடைய மறு உத்தரவை கவனியுங்கள். அப்பொழுது அவள் தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாலாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே தயை கிடைத்தது என்றாள். தயை என்ற வார்த்தையும் கிருபை என்ற வார்த்தையும் ஒரே அர்த்தம் கொண்டவை. கிருபை என்ற வார்த்தையை வேதாகமத்தின் பல இடங்களில் வாசிக்கிறோம். கிருபை என்றால் பெற்றுக்கொள்ள தகுதியில்லாத நமக்கு தேவன் காட்டும் தயையும் ஆசீர்வாதமாகும். ரூத் போவாசிடம், நான் ஒரு எபிரேய பெண்ணும் அல்ல, உம் ஊழியக்கார பெண்களுள் ஒருத்தியும் அல்ல, அப்படியிருந்தும் ஏன் எனக்கு இந்த கிருபையும் தயையும் காட்டுகிறீர் என்று கேட்கிறாள். அதற்கு போவாஸ், நான் என் கடமையைத்தான் செய்கிறேன் என்று சொல்கிறான். பதினோராம் பனிரெண்டாம் வசனங்களை கவனியுங்கள். அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ரூத் ஏற்கனவே விசுவாசியாக மாறிவிட்டாள். ஆகவே தான் அவள் தன் தேசத்தையும் தகப்பன் குடும்பத்தையும் விட்டு பெத்லகேமிற்கு வந்தாள். இதை போவாசும் அறிந்திருந்தான். போவாஸ் தயை காட்ட விரும்புகிறான் என்பதை ரூத் அறிந்தபோது அவள் போவாஸை நோக்கி, ஆண்டவனே, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும் என்றாள். இதை வேறு விதமாய் சொல்ல வேண்டும் என்றால், நல்லது, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறுகிறாள். பின்பு போவாஸ் மதிய உணவு வேளையில் அவளை பார்த்து, நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே துணிக்கை தோய்த்துக்கொள் என்றான். ரூத் தான் வேலை துவங்கின முதல் நாளிலேயே போவாசுடன் பகல் உணவு உண்கிறாள். அவளுக்கு வறுத்த கோதுமையை கொடுக்கிறான். அவள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதமானதை வைத்துக் கொண்டாள். நாம் ஒருவரை நேசிக்கும் போது அவருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைப்போம். இங்கு போவாஸ் நேசத்தால் நிறைந்தவனானான். ஆகவே தான் ரூத் பகல் உணவு அவனோடு சாப்பிட்டாள். மாலையில் வேலையை முடித்து திரும்பும்போது போதுமான தானியத்துடன் வீடு சென்றாள்.
பகல் உணவு முடிந்தபோது போவாஸ் அறுக்கிறவர்களை அழைத்து, வயலிலே உங்கள் பிறகே அவளை பார்க்கும்போது உங்கள் கரங்களில் இருப்பவற்றை விழவிடுங்கள், அவள் பொறுக்கிக் கொள்ளட்டும் என்றான். நியாயப்பிரமாணம் சொல்வது என்னவென்றால், தவறுதலாக உன் கையில் இருக்கும் கதிர் சிந்தி போகும் என்றால் அதை திரும்ப எடுக்காதே என்பதாகும். ஆனால் போவாஸ் இங்கே எப்போதெல்லாம் உன் பிறகே அவளை காண்கிறாயோ அப்போதெல்லாம் உன் கையிலுள்ளது எல்லாவற்றையும் சிந்திவிடு என்று சொல்கிறான். போவாஸிற்கு உண்மையிலே ரூத்தின் மீது பிரியம் இருந்தது. ஆகவே ரூத் தன் வீட்டிற்கு திரும்பும்போது குறைந்தது ஒரு மரக்கால் வார்கோதுமை அவளிடத்தில் இருந்தது. இதைக் கண்ட ரூத்தின் மாமியார், இன்று கதிர்களை பொறுக்க எங்கே சென்றாய், எவ்விடத்தில் வேலை செய்தாய் என்று கேட்டாள். அது போவாசின் வயல் என்று அறிந்த நகோமி அதை கேட்டவுடனே உணர்ச்சி வசப்பட்டவளாய் ரூத்தை பார்த்து, உயிரோடே இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக. அந்த மனிதன் நமக்கு நெருங்கின உறவினனும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள். நகோமி சொல்வதின் பொருள், ரூத், நீ சொன்னது இன்னது என்பதை அறிவாயா? போவாஸ் ஒரு பெரிய ஐஸ்வர்யவான், உன் மாமனாராகிய என் கணவருக்கு உறவின் முறையானவன் என்பதாகும். உபாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள நியாயப்பிரமாணங்களை நகோமி நிச்சயமாய் ரூத்திற்கு சொல்லியிருப்பாள். அதன்படி மரித்த கணவனின் சுதந்திரவாளியாகிய போவாசிடம் சென்று தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்கலாம் என்பதை சொல்லியிருப்பாள். அவள் மாமியாகிய நகோமி, என் மகளே, உனக்கு சௌக்கியத்தை தேடாமல் இருப்பேனோ? போவாஸ் நமது சுதந்திரவாளி அல்லவா? சுதந்திரவாளி மீட்பை குறித்து நியாயப்பிரமாணம் சொல்வதை உனக்கு சொல்லியிருக்கிறேன் அல்லவா? போவாஸ் களத்திலே இன்றிரவு வார்கோதுமை தூற்றுவான். தூற்றி முடித்த பிறகு பெரிய விருந்து இருக்கும். நீ களத்திற்கு போய் அவர்கள் சாப்பிட்ட பிற்பாடு உன் திருமண கோரிக்கையை அவனுக்கு தெரிவி என்று கூறி அனுப்பினாள். போவாஸ் ரூத்தை நியமித்துக் கொள்ள முடியவில்லை. ரூத் தன்னை போவாஸிற்கு நியமிக்கிறாள். இறந்து போன தன் கணவனுக்கும் மாமனுக்கும் நெருங்கிற உறவினர்கள் சுதந்திரவாளிகள் அநேகர் இருந்தனர். அவர்களில் யாரேனும் அவளை திருமணம் செய்திருக்கக்கூடும். ஆனால் இங்கு கற்பனை கூறுவது என்ன? ரூத் அவர்களில் ஒருவிடத்துக்கு போய், நீர் எனக்கு சுதந்திரவாளி, நீர் என்னை மீட்க வேண்டும் என்று சொல்ல வேண்டியதாயிருந்தது. அது ஒரு திருமண நிச்சயம். இங்கு போவாஸ் சொல்வதை கவனியுங்கள். என் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். இப்போதும் ஒரு பிரச்சனை என்னவென்றால், என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான். அவன் மறுப்பதற்கும் முதலுரிமை பெற்றவன். ஆகவே நீ போய் உன் மாமியிடம் தங்கியிரு என்று சொல்லி அனுப்பினான்.
போவாஸ் இந்த ஆலோசனை சொல்லுகிறதற்கு நியாயமான காரணம் இருந்தது. ஆகவே ரூத் நகோமியிடம் திரும்பி போனாள். பழைய ஏற்பாட்டு பிரமாணம் பெண்ணானவள் தன் கோரிக்கையை மனிதனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும், அவன் அதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கூறுகிறது. இந்த புத்தகத்தின் நான்காம் அதிகாரத்தின் துவக்கத்தில் சட்டப்பூர்வமான திருமணத்திற்கு வழக்கு மன்றம் ஒன்றை ஒழுங்குபடுத்துவதையும் பார்க்கிறோம். ரூத் தன் கோரிக்கையை போவாஸிற்கு வெளிப்படுத்தின மறுநாள் போவாஸ் இந்த வழக்கு மன்றத்தை ஒழுங்குபடுத்தினான். ரூத்திற்கு நெருங்கிய சுதந்திரவாளியை போவாஸ் கூப்பிட்டு, இங்கே வந்து சற்று உட்காரும் என்றான். போவாஸ் பட்டணத்து மூப்பர் பத்து பேரை அழைத்து உட்கார வைத்தார். யூத சட்டத்திலே பத்து மூப்பர்களை கொண்ட இக்குழு ஊர்காவலர் என்று அழைக்கப்படுகின்றனர். எந்த காரியத்தை செயல்பூர்வமாக்க வேண்டுமானாலும் பத்து மூப்பர்களை கூட்ட வேண்டும். அது அதிகாரப்பூர்வமானது, சட்டப்பூர்வமானது. போவாஸ் இக்கூட்டத்தை கூட்டின போது அந்த மனிதனை நோக்கி, நமது உறவினன் எலிமெலேக் ஞாபகம் இருக்கிறதா? அவன் மோவாபிற்கு போய் அங்கு இறந்து போனது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? அவனுடைய வயல் நிலத்தின் பங்கு வீதத்தை சுதந்திரவாளி முறையில் மீட்க நீர்தான் வரிசையில் மிக நெருங்கினவன். நீர் மீட்க விரும்பினால் மீட்டுக்கொள்ளும், மீட்க விரும்பாவிட்டால் எனக்கு சொல்லும், நான் மீட்டுக் கொள்கிறேன் என்று சொன்னான். அதற்கு அந்த மனிதன், நான் மீட்டுக் கொள்கிறேன் என்று சொன்னான். அப்பொழுது போவாஸ் அவனை பார்த்து, நீர் அறிய வேண்டிய மற்றொரு விஷயம் உண்டு, அதை நீ அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அதாவது, நீர் எலிமெலேக்கின் பங்கு வீதத்தை மீட்கும்போது மோவாபிய ஸ்திரீயையும் திருமணம் செய்ய வேண்டும் என்றான். ரூத் நகோமியிடம் திரும்பி போன போது நகோமி, என் மகளே, உன் செய்தி என்ன என்று கேட்டாள். அதன் பொருள் என்னவென்றால், நீ திருமதி போவாசா, திருமணம் நடந்தேறிவிட்டதா என்பதாகும். ரூத் தன் மாமியிடம் நடந்த யாவற்றையும் நடக்கப் போவதை குறித்தும் சொல்கிறாள். அதை கேட்ட நகோமி, என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாறமாட்டான் என்றாள். போவாஸ் வழக்கு மன்றத்திலே எல்லாவற்றையும் முடித்து விடுவான் என்பதாக நகோமி இங்கே குறிப்பிடுகிறாள். நீ நம்பு, அமர்ந்திரு, போவாஸ் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வான் என்று நகோமி சொல்கிறாள். போவாஸ் அப்படியே செய்தான். தன்னை விட மிக நெருங்கினவனான சுதந்திரவாளியிடத்தில் போவாஸ், நீர் அந்த மோவாபிய ஸ்திரீயையும் மணக்க வேண்டும் என்று சொன்னபோது அவன், நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக் கொள்ள மாட்டேன் என்றான்.
நான் ஒரு மோவாபிய ஸ்திரியை திருமணம் செய்ய முடியாது, ஏனென்றால் அது என் வம்சாவளியையும் என் சுதந்திரத்தையும் கெடுத்துவிடும் என்று சொன்னான். மேலும் நீர் வேண்டுமானால் மீட்டுக்கொள்ளும் என்று கூறினான். அப்பொழுது போவாஸ் அந்த ஊர்காவல் கூட்டத்தினராகிய மூப்பரை பார்த்து, நான் எலிமெலேக்குடைய எல்லாவற்றையும் மீட்டுக்கொள்கிறேன், அந்த மோவாபிய ஸ்திரீயாகிய ரூத்தையும் மீட்டுக் கொள்கிறேன் என்றான். நாம் ஏற்கனவே கூறியது போல இது ஒரு மீட்பின் சரித்திரம். மீட்டுக் கொள்வது என்றால் திரும்ப வாங்கிக் கொள்வதும் திரும்ப கொண்டு வருவதுமாகும். இதற்கு ஒப்பான ஒரு விசேஷித்த மீட்பை வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் படிக்கிறோம். இங்கு முத்திரிக்கப்பட்ட புத்தகத்துடன் ஒருவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார். சிங்காசனத்தை சுற்றிலும் மிகுந்த அழுகையின் சத்தம் கேட்டது. ஒருவனும் அந்த புத்தகத்தை திறந்து வாசிக்கவும் அதை பார்க்கவும் பாத்திரவானாக காணப்படாததினால் நான் மிகவும் அழுதேன் என்று யோவான் சொல்கிறார். அது மீட்கப்பட வேண்டிய ஒரு ஸ்திரீயின் கடன் பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை போன்ற சிறிய புத்தக சுருளாயிருக்கும் என்று வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். ஒரு ஸ்திரீயை மீட்கிறதற்கும் அவளுடைய கடன் பத்திரத்தை திறக்கிறதற்கும் முன்பு சுதந்திரவாளியானவன் தன் விருப்பத்தையும் அவனுடைய தகுதியையும் தெரிவிக்க வேண்டும். அவளையும் கடனையும் மீட்க எவ்வளவு கிரயம் செலுத்த வேண்டும் என்றறிய ஒரு வாய்ப்பும் இல்லை. பரலோகத்தின் புலம்பல் என்னவென்றால், புத்தக சுருளின் முத்திரையை உடைத்து மனுக்குலத்தை மீட்க என்ன கிரயம் கொடுக்க வேண்டும் என்று அறிய ஒருவனும் தகுதியுடையவனாகவோ விருப்பமுள்ளவனாகவோ காணப்படவில்லை. அந்த நேரத்தில் ஒரு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புத்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயங்கொண்டிருக்கிறார் என்று அறிவிக்கப்பட்டது. அப்போது அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் நான்கு ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியில் நிற்க கண்டேன். அது ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையதாயிருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகளையாம். அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தில் உட்கார்ந்தவருடைய வலது கரத்தில் இருந்த புத்தகத்தை வாங்கினார். அவர் புத்தக சுருளை வாங்கின போது, தேவரீர் புத்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்கிற புதிய பாடலை பாடினார்கள் என்று யோவான் கூறினார். வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த மீட்பு ரூத்தின் புத்தகத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
போவாஸ் வழக்கு மன்றத்திற்கு போய் ரூத்தை சட்டப்படி மீட்டுக் கொண்டான். போவாஸ் ரூத்தை இரண்டு விதங்களில் மீட்டுக் கொண்டான். முதலாவது, அவன் ரூத்தின் கடனை அடைத்து விட்டான். அதாவது விலைக்கிரயம் செலுத்தி மீட்டுக் கொண்டான். அதன் பிறகு போவாஸ் அவளை திருமணம் செய்து கொண்டு உறவு முறையை வளர்த்துக் கொள்கிறான். அவளுடன் ஏற்படுத்தப்பட்ட திருமண உறவின் மூலம் தேவனுடைய குடும்பத்திற்குள் அழைத்து வந்து விட்டான். ரூத்தின் மீட்பு நமக்கு கிடைக்கும் இரு வகையான மீட்பை சித்தரிக்கிறது. நம்முடைய மீட்பானது இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் சார்ந்திருக்கிறது. நம்முடைய மீட்பில் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் உள்ளான கருத்து எவ்வாறு தொடர்புபடுத்தப்பட்டிருக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் உள்நோக்கம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் மரணம் தேவனுடைய குடும்பத்தில் இணைக்கப்பட கொடுக்கப்பட்ட பெரிய விலைக்கிரயமாகும். துவக்கத்தில் தேவனுடைய குடும்பத்தில் தேவனுக்கும் மனிதனுக்கும் பூரண உறவு இருந்தது. தேவன் மனிதனை சிருஷ்டித்த போது தெரிந்தெடுக்கும் திறனோடு சிருஷ்டித்தார். மனிதன் தெரிந்தெடுத்தது என்னவென்றால் தேவனை விட்டு பிரிந்து தன் சொந்த காரியங்களை செய்வதையே. இது மனிதனை தேவனை விட்டு துண்டித்துவிட்டது. இதனால் மீட்பு அவசியமாயிற்று. தேவன் தமது குமாரனின் சிலுவை மரணத்தின் மூலம் மனிதனை மீட்கிறார். பொன்னும் வெள்ளியும் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தம் நம்மை தேவன் அண்டைக்கு அழைத்து வந்தது என்று பேதுரு சொல்கிறார். இரண்டாவதாக, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய இதய கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறார். நாம் இதய கதவை திறந்து இயேசுவை உள்ளே அழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து நம்மோடு உறவு முறை ஏற்படுத்திக் கொள்ள விரும்புகிறார். இந்த உறவு முறை ஓர் அன்பின் உறவு முறையாக விளக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து மணவாளன், நாம் மணவாட்டி. நாம் அவருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் மீட்பின் இரண்டாவது பிரமாணம். இதைத்தான் ரூத்தின் புத்தகம் சித்தரிக்கிறது. ரூத் உங்களையும் என்னையும் சித்தரிக்கிறாள். நம் நம்பிக்கை தேவனுடைய கிருபையில் உள்ளது. தேவனுடைய மீட்பின் பிரமாணத்தை இயேசு கிறிஸ்துவின் மரணம், உயிர்த்தெழுதலின் நற்செய்தி என்று நாம் அழைக்கிறோம். அவருடைய மரணத்தின் மூலம் நம்மை மீட்டுக் கொண்டார். அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலம் நாம் அவரை நம் இருதயங்களில் ஏற்றுக்கொள்வதனால் நிலைநிறுத்தப்படும் உறவு முறையினால் நம்மை தேவனிடத்திற்கு அழைத்து சென்று தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தையும் கொடுத்தார். இன்னொரு அழகிய உண்மையும் ரூத்தின் புத்தகத்தில் உள்ளது. அந்த உண்மையை எதிர்மறை அன்பு என்று அழைக்கலாம். ரூத்தின் புத்தகம் மீட்பின் அன்பு செயலாகவும் எதிர்மறை அன்பை கொண்டதாகவும் உள்ளது. சாதாரணமாக நமது பண்பாட்டில் ஆண்தான் பெண்ணிடம் தனது கோரிக்கையை வெளிப்படுத்துவான். ஆனால் மீட்பு பிரமாணத்தின் காரணத்தினால் ரூத் போவாசிடம் தன் கோரிக்கையை அல்லது விருப்பத்தை தெரிவிக்க வேண்டியதாயிற்று.
ரூத் போவாசிடம், நீ என் மீட்பனாய் இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டியதாயிற்று. நம் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மீட்பு உண்மையாயிருக்கிறது. போவாஸ் அவளுக்கு செய்யக்கூடியதெல்லாம் நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை மீட்டுக்கொள்ளவும் விரும்புகிறேன் என்பதுதான். ஆனால் அவள்தான் நீர் என்னை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று கூற வேண்டும். போவாஸ் அதை அறிவிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து வாசலில் நின்று தட்டிக்கொண்டே இருக்கிறார் என்று வேதாகமம் கூறுகிறது. அவர் தட்டிக்கொண்டே இருக்கிறார். அங்கே நின்றவர் நின்ற வண்ணமாகவே இருக்கிறார். இவ்விதமாகத்தான் இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யும் விசுவாசிகளுக்கும் இடையேயான தொடர்பு இருக்கிறது. ஒவ்வொரு விசுவாசியின் இதய கதவை இயேசு தட்டிக்கொண்டே நிற்கிறார். ஆனால் அந்த நபரோ இயேசுவுக்கு விருப்பமானதை விட்டுவிட்டு மற்ற எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சராசரி விசுவாசி நுழைவாயிலில் நின்று கொண்டு பணத்தை கிறிஸ்துவுக்கு தள்ளிவிடுகிறார். தேவனுடைய ஊழியங்களுக்கு பணத்தை கொடுத்தால் போதும் என்று நினைக்கிறார். ஆனால் இயேசுவோ அவன் தன் இதய கதவை திறந்து அவரை உள்ளே அழைத்து தன் வாழ்க்கையை பொறுப்பேற்கும்படி செய்து அவருடன் போஜனம் செய்து அவருடன் தொடர்பு கொள்ள விரும்புகிறார். இதை அநேகர் விரும்புவதில்லை. பிரியமானவர்களே, நாம் இயேசுவிடம் நீர் என் மீட்பராய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், நீர் உமது இரத்தத்தால் என்னை மீட்டுக் கொள்ளும், உம்மோடு உறவு முறையை நிலைநிறுத்துவதன் மூலம் உம்மண்டை திரும்ப கொண்டு வந்து விடும் என்று ஜெபிக்க வேண்டும். இப்படி வேண்டுவதன் பொருள் என்னவென்றால், நீர் தட்டுகிறதை பார்க்கிறேன், நீர் பொறுமையாக தட்டி கொண்டிருப்பதை பார்த்தால் நீர் உள்ளே வருவதன் மூலம் என்னை மீட்டுக்கொள்ள விரும்புகிறீர் என்றும், திருமண உறவு போல் என்னுடன் உறவு முறையை ஏற்படுத்த விரும்புகிறீர் என்பது உறுதியாக தெரிகிறது. நான் என் இதய கதவை திறப்பதன் மூலம் உமது விருப்பத்திற்கு செயல்பட முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தத்தை கிரயமாக கொடுத்து என்னை மீட்டுக்கொள்ளும். நீர் என்னிடம் நிலைநிறுத்த விரும்பும் தொடர்பை என்னில் ஏற்படுத்தும் என்பதாகும். நகோமியிடமிருந்தும் நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். நகோமியின் சில செயல்கள் புதிய ஏற்பாட்டில் காணும் மார்த்தாவை எனக்கு நினைப்பூட்டுகிறது. நகோமி செயல்பாடுகள் கொண்டவள். முதலாம் அதிகாரத்தில் நகோமி தனக்கு நேரிட்ட எல்லா துர் அதிர்ஷ்டத்திற்கும் தேவனை குறை கூறுவது நினைவிருக்கிறதா? ஆனால் நான்காம் அதிகாரத்தில் அவள் அவ்விதமாக காணப்படவில்லை. இவ்வதிகாரத்தில் ரூத்திற்கும் போவாசிற்கும் பிறந்த பிள்ளையை வளர்ப்பதையும் தேவனை துதிப்பதையும் காணலாம். மனிதருக்கு மீட்பு உண்டு என்று அறிவிப்பதில் சபைகளோ இல்லையெனில் தனிநபரோ ஈடுபடுவது போல் நகோமி செயல்படுகிறாள். இதை நாம் ரூத் மூன்றாம் அதிகாரத்தில் படிக்கிறோம். மீட்பு உண்டு என்று மக்களுக்கு யாராவது சொல்ல வேண்டும். யாராவது அறிவிக்காவிட்டால் மீட்பை குறித்து மக்கள் எப்படி அறிய முடியும்? ஒருவன் அனுப்பப்படாவிட்டால் எப்படி அறிவிப்பான்?
மீட்பின் செய்தியை ஒருவன் வார்த்தையினால் அறிவிக்க வேண்டும். நகோமி அப்படிப்பட்ட ஒரு சித்திரம். தேவனுடைய கிருபையும் அன்பும் தேவன் கொடுத்த பிரமாணங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை ரூத்திடம் அறிவித்தவள் நகோமியாகும்.
அன்பானவர்களே, கடந்த நான்கு நாட்களாக ரூத் புத்தகம் கூறும் மீட்பின் செய்தியை கற்றுக்கொண்டோம். இந்த செய்திகள் உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.